நான் இந்த உதாரணத்தை எப்பவும் சொல்றது வழக்கம் சொல்றது நல்லதுன்னு நினைக்கிறேன் தூத்துக்குடி பட்டணத்தில் நான் வளர்க்கப்பட்டேன் எங்க அம்மா ஒரு டீச்சர் எங்க அப்பா ஒரு டெலிபோன்ஸ்ல பாண்டிச்சேரியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க நாங்க ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம் தூத்துக்குடி பட்டணத்துக்கு இப்ப போனீங்கன்னா அது ஒரு லேபர் டவுன் எங்க அம்மா சம்பளம் பூரா அவங்க குடும்பத்தாருக்கு உதவுதுக்கு எங்க அப்பா சம்பளம் எங்க குடும்பத்தை நாங்க அஞ்சு பிள்ளைங்க அந்த நேரத்தில் நாலு பிள்ளைங்க தான் தங்கச்சி பின்னதாலும் பிறந்தா ஒரு ஆறு லைன் வீடு இருக்கிற அந்த லைன் சொல்லுவாங்க அதில் இருந்த பாஸ்டர் மோகனுக்கு தெரியும் எங்கே போனாலும் ஆறு அரியாள் எட்டு லைனை கட்டி விட்டு வாடகை விட்டு இருப்பாங்க ஒரு வீட்டில் சிவகாசியை சேர்ந்தவங்க தீப்பெட்டி விட்டுருவாங்க அடுத்த வீட்டில் சிபிஎம் விசுவாசிங்க அதுக்கடுத்த வீட்டில் நாங்கள் அதுக்கடுத்த வீட்டில் அந்த வீட்டுடைய சொந்தக்காரர் அம்மா அது தனியாக இருந்துச்சு இன்னொரு வீட்டில் இன்னொருத்தர் நாங்கள் நடுவில் குடியிருக்கிறார்கள் என் தங்கச்சி மாதிரிலாம் டீனேஜ்க்கு வர்றாங்க வந்துட்டாங்க நாங்களும் எங்கள் அம்மாவும் நானும் எங்கள் அம்மாவும் பிள்ளைங்கள உமா நாங்கள் இருக்கிறோம் எங்கள் அப்பா பாண்டிச்சேரியில் இருக்காங்க ஒரு தடவை பத்து நாளைக்கு லீவுக்கு வந்தாங்க எங்கள் அப்பா பார்த்தாங்க வீட்டுக்காரி நடவடிக்கை சரியில்லை யார் யாரோ வராங்க யார் யாரோ போகிறாங்க அவ ஒரு வேசியை மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கா எங்கள் அப்பா அந்த அம்மாவை கூப்பிட்டாங்க எங்கள் அப்பா விழற்றிய ஆள் கொஞ்சம் கடமுடா பக்கத்தில் இருந்த சிபிஎம் வெளிவரை கேட்டாங்க அவர் வரும் வாத்தியார் ஐயா நீங்கள் வாத்தியாரருந்து அங்கெல்லாம் சொல்லிடுறீங்க வீட்டுக்குள்ள இங்கே இப்ப என்ன அட்டகாசம் பண்ணியிருக்கா நீங்கள் ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அவர் சொன்னார் எனக்கு வாத்தியார் அங்கே தான் வேலை வீட்டுக்குள்ளே வந்தால் நான் புலி இல்லை எலி ஏன்னா அவருக்கு பேரே புலிகேசி அவர் சொன்னார் எங்கள் அப்பா அம்மா தப்பா பேர் வச்சிட்டாங்க நான் வெளியில தான் புலி இங்கே கேசி தான் அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்துங்க அவர் சிபிஎம் ஆடு ஒதுங்கிட்டாரு இப்போ எங்க அப்பா நேரம் வந்த வீட்டுக்கார மட்ட போனாங்க இந்த பாரு ஒழுங்கா இருந்தாரு அவ வீடு நாங்க நான் காரங்கா இருந்தாரு தெரித்தா அவ கேட்ட என்னன்னு நான் பொம்பளை பிள்ளைங்களை வச்சிருக்கேன் எவன் ராத்திரி வந்து தட்டுறான் பத்து மணிக்கு வந்து தட்டுறான் ரெண்டு மணிக்கு ஒரு தந்தாராம் அஞ்சு மணிக்கு ஒருத்த வரான் என்னடி நினைச்சுக்கிட்டேன் போட்ட தன் சொந்த வீட்டை காலி பண்ணி வாடகை வீட்டு போயிட்டான் சில நேரம் அடிப்பான் சாதி சொல்லுவாங்க ஊர்ல அங்க போனவனே எங்க அம்மா அப்பா ரொம்ப கரார் பேர் வழியோடு நீதி வழியில் நடக்கிறவர்கள் அதனால என்ன செஞ்சாங்கன்னா வாடகையை வாங்குறதுக்கு ஒருத்தன் வருவான் அவன்கிட்ட கொடுப்பாங்க இப்ப அவனும் வர்றதில்லை எங்கள் அம்மா அப்பா என்ன செஞ்சாங்க அவள் அட்ரஸை கண்டுபிடிச்சி மணி ஆர்டரில் அனுப்புனாங்க மணி ஆர்டர் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆறு மாதம் அனுப்புனாங்க அது எங்களுக்கு திரும்ப வந்துடும் அது எங்கள் அம்மா எழுதி இங்கே அடுக்கி வச்சுருவாங்க அடுக்கி வச்சுட்டு ஒரு நாள் கேட்டால் கொடுக்கணும் போஸ்ட் ஆஃபீஸில் அந்த பணத்தை போட்டு வச்சிட்டாங்க அப்போ அந்த அம்மா ஒரு ஆள்கிட்ட சொல்லிவிட்டு அவங்கள காலி பண்ணி போ சொல்லிவிட்டு எங்கள் அப்பா சொன்னாங்க நாங்கள் ஒரு வீடு வாங்க போகிறோம் என் மனைவி வேலை பார்க்குற ஸ்கூல் பக்கத்துலேயே வாங்கணும்னு நினைக்கிறோம் அதனால நாங்கள் அந்த வீடு வாங்கினோடனே நாங்கள் நேராக போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அதில் கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்ததுனால கொஞ்சம் டிலே ஆச்சு இப்போ ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் வாடகை சேர்ந்துக்கிட்டே வருது நல்லா கவனிங்க ரெண்டரை வருஷம் உடனே நாங்கள் வீட்டை காலி பண்ணி புது வீடு நாங்கள் எங்களுக்கு சொந்தமாக அவங்க எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம் இப்போ இந்த ஆள் இந்த அம்மா எங்க அம்மா மேல கேஸ் எங்க அம்மா பேரு ஜாய் எங்க அப்பா பேரு டேவிட் கோர்ட்ல என்ன எழுதிட்டான் ஜே டே ஜாய் டேவிட் எழுதிருக்கு போல ஜாய் டவுட் எழுதிட்டான் உங்க ஓட்டர் கார்டும் உங்க ஆதார் கார்டும் மிக்ஸ் ஆகாத ஓட்டர் கார்டில் ஒரு பேர் இருக்கும் இங்க ஒன்று இருக்கும் ஜாய் டவுட் எங்க அம்மா சொல்லாங்க இது யாரும் பேர் இல்லப்பா நான் வாங்க மாட்டேன் நோட்டீஸ் திரும்ப அனுப்பிட்டாங்க திரும்ப அனுப்பிச்ச பிறகு மறுபடி ஜாய் டேவிட் போட்டு வந்துச்சு இப்போ எங்க அப்பா பாண்டிச்சேரியில் எங்க அம்மா உடனே கான்பரன்ஸ் கூட்டினாங்க யார தெரியுமா நான் தான் பெரிய ஆள் எனக்கு அடுத்தால அடுத்தது ஐம்பது கிராம் கம்மியா ஐம்பது கிராம் கம்மியா ஐம்பது கிராம் கம்மி எங்க வீட்டில் என்னதுனாலும் பிரச்சனைனாலும் நாங்களெல்லாம் கூடி ஜெபிக்கிறது சின்ன வயசுலேயே கற்றுக்கிட்டது எங்கள் அம்மா எங்கள்கிட்ட கேட்குறாங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா எங்கள் அம்மாவுடைய வழக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு நாற்பத்தஞ்சாவது வருஷத்துலேருந்து அந்த வருஷம் வரைக்கும் ஒரு மூணு பைசாவுக்கு என்ன வாங்கினாலும் எழுதி வைப்பாங்க அது பிறகு துட்டு பாஸ் பார்ஸை பற்றி எண்ணி எண்ணி பார்ப்பாங்க குறைஞ்சதுன்னா எங்களை தூங்க விட மாட்டாங்க எங்கே போச்சுது இப்படி எங்கள் வீட்டில் ஒரு பெரிய கட்டு உண்டு எல்லா நோட்டையும் எடுத்தாச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரெக்கார்டு எடுத்தாச்சு இவ்வளோ நிறைய எங்கள் அம்மா சொன்னாங்க நாளைக்கு கோட்டு எல்லோரும் சொன்னாங்க கூட சேர்ந்த டீச்சர்லாம் சொன்னாங்க ஒரு கீழே பிடிச்சிட்டு போங்க எங்கள் அம்மா சொன்னாங்க நான் வெளில போ கோடை கோட்டை போட்டு ஆளையும் நம்முனாலும் சரி கருப்பு கோட்டை போட்டு ஆலயம் நம்பவே மாட்டேன் எங்கள் வீட்டுக்காரர் மில்டரியில் இருந்தாலும் அவரை நான் கோட் போட விட்டதில்லை சரி அப்போ என்கிட்ட கேட்குறேன் என்னம்மா சேருது நான் தான் சொன்னேன் வாண்டு அன்னைக்கு நான் தான் சொன்னேன் அம்மா நீங்களே நேராக போயிருங்க ரெக்கார்டு வச்சிருக்கீங்க எல்லா ரெக்கார்டையும் கொண்டு காட்டுங்க மணி ஆர்டர் ஸ்லிப் வச்சுருக்கீங்க போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க பணம் வச்சிருக்கீங்க எல்லாத்தையும் கொண்டு கோர்ட்டாக காட்டுவீங்க என்ன தீர்ப்பு நடக்குதுன்னு பார்க்கலாம் எனக்கு அடுத்த நாள் பரிச்சை நான் காலேஜில் படிக்கிறேன் பியூசி படிக்கிறேன் நல்லா கவனிங்க பியூசியில் படிக்கிறேன்னா காலேஜில் படிச்சேன்னு போயிட்டேன் இப்போ எங்கள் அம்மா கேட்டாங்க யாரை கூப்பிட்டு போகிறதுன்ட்டு என் மூணாவது தங்கச்சி தான் சின்னது எங்கள் அம்மா அவளுக்கு பாதி இவங்க பாதி தலையில் தூக்கிட்டு கோர்ட்டுக்கு போகிறாங்க இவ்வளோ பெரிய பெரிய தூண் பண்டு தூக்கிட்டு கணக்கு கணக்கு வழக்கெல்லாம் எழுத்துக்கிட்டு போகிறாங்க போனோடனே எங்கள் கோர்ட்டில் கொண்டு வச்சாச்சு வக்கீல் கிடையாது எங்களுக்கு ஜாய் டவுட்டுன்னா முதல்ல மாதிரி ஜாய் டேவிட்டுன்ட்டான் கூப்பிட்டான் ஒரு தடவை ரெண்டு தடவை போனாங்க கழிக்கும் உன் உன் பேரனமா வக்கீல் கேட்குறாரு எது தரப்பு வளக்கி உன் பேரணமா ஜாய் டேவிட் சரி நீங்கள் யாருமா டீச்சர் நீங்கள் வீடை காலி பண்ணிட்டீங்களாமா அப்பவுமே காலி பண்ணிட்டீங்க இப்போ கோத்தார் நிறுத்திட்டு கேட்குறார் ஏம்மா வீடு காலி பண்ணீங்களா சாவி கொடுத்தீங்களாமா ஐயா சாவியை கதவுலே விட்டு வந்துடும் அந்த நாட்கள் திறப்பு இவ்வளோ பெருசு இருக்கும் தெரியுமா உங்களுக்கு இப்போ தான் ரொம்ப ஸ்டைலாக திறக்கிறீங்க இல்லைன்னா ரிமோட் வச்சு திறக்கிறீங்க ஆனால் பெரிய பெரிய திறப்பு திருநெல்வேலி மாவட்டத்தில் திறவு திறவுன்னு சொல்லுவாங்க அது திறக்கணும் அதை போட்டு நாலு பேர் சேர்ந்து சுற்றினாரு திறக்கும் அவ்வளோ பெரிய சாவி எங்க அம்மா கொஞ்சம் எப்பவும் குசும்பு பிடிச்ச ஆள் எண்ணிய மாதிரியே அங்கிருந்து தானே எங்க அம்மா ஐயா கோட்டார் அவர்களே நீதிபதியே எனக்கு காக்கா வலிப்பெல்லாம் இல்லை இரும்பு சாவி எதுக்கியா பிடிக்கிறேன்னாங்க நாங்கள் அவர் கேன்சல்னு எழுதிட்டாரு நல்லா கவனிக்க நடந்தது என்ன தெரியுமா இப்போ பணம் எங்ககிட்ட இருக்குது முப்பது மாதம் வாடகை என்ன செய்யணுன்னா நான் காலேஜிலேருந்து வர்றதுக்குள்ள எங்கள் அம்மா தங்கச்சை கூட்டு போய் ரெண்டு டோலக்க வாங்கி மாட்டிக்கிட்டு வந்துட்டாங்க நான் கேட்டேன் என்னடா திறவுகோல் யார் கையில் இருக்குங்கிறதாண்டா கொஸ்டின் பக்கத்தில் கைப்பிடிச்ச சொல்லுங்க திறவுகள் ஆண்டர் கையில் இருக்குமா எதுக்குமா பயப்படுற எதுக்குமா பயப்படுற எதுக்கு பயப்படுற அவர் தான்ப்பா உனக்கு திறக்கணும் உன் கற்பத்தை திறக்கணும்னாலும் அவர் தான் திறக்கணும் ஏன்னா அப்படி தான் சொல்லியிருக்கு கற்பிய கற்பத்தை திறந்தார் கதவை திறக்கினாலும் அவர் தான் திறக்கணும்